தமிழகத்திற்கு கர்நாடக அணைகளிலிருந்து இம்மாதம் நாள் ஒன்றுக்கு 11,500 கன அடி வீதம் தண்ணீர் திறக்க காவிரி நீர் ஒழுங்காற்று குழு பரிந்துரை செய்திருக்கின்றது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக டெல்லியிலிருந்து இணைகிறார் நமது செய்தியாளர் டார்வின் ஜியோ. டார்வின் ஜியோ, காவிரி நீர் ஒழுங்காற்று குழுவின் பரிந்துரையில் குறிப்பிடப்பட்டுள்ள முக்கிய அம்சங்கள் குறித்து சொல்லுங்க.
காவிரி நீர் ஒழுங்காற்று குழுவுடைய 99வது கூட்டம் என்பது இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் காணொலி வாயிலாக இந்த கூட்டம் நடைபெற்ற நிலையில் கர்நாடகா, தமிழ்நாடு உள்ளிட்ட கீழ்ப்பாசன நீர், காவிரி கீழ்ப்பாசன நீர் மாநிலங்கள் அனைத்தும் கலந்து கொண்டிருந்தார்கள். அதிலும் குறிப்பாக பார்த்தோம் என்றால் கேரளா மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த அதிகாரிகளும் கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் என்றால் முதலில் கர்நாடகா அணைகளில் இருக்கக்கூடிய நீர்வரத்து, அதே போன்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய நீர் அணையில் இருக்கக்கூடிய நீர்கள் உள்ளிட்டவை தொடர்பாக விவாதம் செய்யப்பட்டிருந்தது. அதே போன்று காவிரி நீர்பிடிப்பு பகுதியில் இருக்கக்கூடிய பகுதியில் எவ்வாறு சீதோஷ்ண நிலை இருக்கிறது, மழையின் அளவு என்ன, காவிரியில் குறுக்கே கட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த அணைகளுடைய நீர்வரத்து என்ன உள்ளிட்டவை எல்லாம் விவாதம் செய்யப்பட்டிருந்தது. குறிப்பாக கர்நாடகத்தை பொறுத்த வரைக்கும் 28%, 28.71% அளவிற்கு குறைவாக நீர் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஷார்ட்ஃபால் என்று சொல்வார்கள், அவ்வாறு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. எனவே தற்போதைய கூட்டத்தில் எந்த ஒரு உத்தரவையும் பிறப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை என கர்நாடக தரப்பில் கோரிக்கை வைத்திருந்தார்கள். குறிப்பாக பார்த்தோம் என்றால் ஜூலை 25ஆம் தேதி காவிரி நீர் மேலாண்மை ஆணைய கூட்டம் நடைபெறுவதால் அதுவரைக்கும் எந்த ஒரு உத்தரவையும் பிறப்பிக்க வேண்டாம். இந்த எடுக்கப்பட்ட புள்ளி விவரங்களின் அடிப்படையில் காவிரி நீர் மேலாண்மை ஆணையமானது உத்தரவை பிறப்பிக்கட்டும் என்று ஒரு வாதத்தை கர்நாடக தரப்பில் வைத்திருந்தார்கள். ஆனால் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அதுக்கு ஆட்சேபனை தெரிவித்ததோடு தற்போது கர்நாடக மாநிலத்தில் சீதோஷ்ண நிலை சரியாக இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மழையின் அளவு வழக்கமான அளவாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று நீர்வரத்து என்பதும் அணைகளுக்கான நீர்வரத்து என்பதும் சீராக இருக்கிறது. இதனால் தமிழகத்திற்கு கொடுக்க வேண்டிய நீரை உடனடியாக கர்நாடகம் திறந்துவிட வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்திருந்தார்கள். குறிப்பாக உச்சநீதிமன்றத்தினுடைய இறுதி உத்தரவின் அடிப்படையில் நீர் என்பது கொடுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை தமிழக அரசானது வைத்தது. இரு தரப்பு வாதங்கள் மற்றும் கருத்துக்களை கேட்ட பின்பாக காவிரி நீர் ஒழுங்காற்று குழு என்பது ஒரு பரிந்துரை மற்றும் 10 பரிந்துரையை வழங்கியிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் நாள் ஒன்றுக்கு 11,500 கன அடி வீதமாக தண்ணீரை 12ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி ஜூலை 31 வரை திறக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். இது நாள் ஒன்றுக்கு 1 TMC அளவிலான தண்ணீராக இருக்கும் என்ற ஒரு விஷயத்தை தற்போது காவிரி நீர் ஒழுங்காற்று குழுவானது தெரிவித்திருக்கிறது. எனவே கர்நாடக அதிகாரிகள் நாள் ஒன்றுக்கு 11,500 கன அடி வீதம் தமிழகத்திற்கு தண்ணீர் கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்பதை அவர்கள் பரிந்துரையாக வைத்திருக்கிறார்கள். இந்த பரிந்துரை என்பது காவிரி நீர் மேலாண்மை ஆணையத்தால் உத்தரவாக பிறப்பிக்கப்படும் என்று தெரிகிறது. மோகன்.
விவரங்களை வழங்கியதற்காக நன்றி டார்வின் ஜியோ.